தமிழ்நாட்டை பத்தி இப்போ ரெண்டு விதமான பேச்சு அடிபடுது. ஒரு பக்கம் இது சமூக நீதியோட கோட்டை, இந்தியாவுக்கே ஒரு மாடல்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கமும் தமிழ்நாடு கலாச்சார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி போகுதுன்னு ஒரு கருத்து இருக்கு. இதுல எது உண்மை? வாங்க இத பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த முழு விஷயத்தையும் தெளிவா புரிஞ்சுக்க நாம இத நாலு பகுதிகளா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல தமிழ்நாட்டோட சமூக நீதி வரலாறு, அடுத்து அது மேல வைக்கப்படுற விமர்சனங்கள், அதுக்கப்புறம் உண்மையான டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு கடைசியா எதிர்காலத்துல என்ன சவால்கள் இருக்குன்னு அலசலாம். முதல் பகுதிக்குள்ள போலாம். சமூக நீதியின் மரபு. சமூக சீர்திருத்தங்கள்ல தமிழ்நாடு எப்படி ஒரு முன்னோடி மாநிலமா உருவாச்சு? இதோட வரலாறு கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்குது. தமிழ்நாட்டோட இந்த இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்கு இல்லையா, அது ஒரே நாள்ல வந்ததில்ல. இது ஒரு நீண்ட பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீதி கட்சி போட்ட விதையில ஆரம்பிச்சு, அப்புறம் அண்ணா, எம்ஜிஆர்னு ஒவ்வொருத்தர் காலத்திலயும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பையும் பெத்துச்சு. அறுபத்தி ஒன்பது சதவீதம் இந்த நம்பர் தான் தமிழ்நாட்டோட சமூக நீதி கொள்கையோட அடையாளமே சொல்லலாம். சுப்ரீம் கோர்ட் வச்சிருக்கிற ஐம்பது பர்சன்ட் லிமிட்டையும் தாண்டி இந்தியாவிலேயே மிக அதிகமான இடஒதுக்கீட்டை வழங்குற மாநிலமா தமிழ்நாட்டை இது மாத்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டோட சமூக நீதி பார்வைங்கிறது வெறும் ரிசர்வேஷனோட மட்டும் நிக்கல. காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் மாதிரி உலகளாவிய நலத்திட்டங்கள் மூலமா ஜாதி மதம்னு எந்த பாகுபாடும் இல்லாம எல்லா மக்களோட அடிப்படை தேவையும் பூர்த்தி செய்யறது தான் இதோட நோக்கம். அந்த மரபோட தொடர்ச்சி தான் இப்ப நம்ம பாக்குற காலை உணவு திட்டம். முதலமைச்சர் சொல்ற மாதிரி இது வெறும் பசிய போக்குற விஷயம் இல்ல, இது அடுத்த தலைமுறையோட வளர்ச்சிக்கான ஒரு முதலீடு. இதுதான் தமிழ்நாட்டு நலத்திட்டங்களோட தத்துவம். ஆனா இந்த வெற்றி கதையில இன்னொரு பக்கமும் இருக்கு. இதுக்கு நேர்மாறான ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. அது தமிழ்நாட்டோட தற்போதைய நிலவரத்தை பத்தி ஒரு கவலைக்குரிய சித்திரத்தை காட்டுது. பப்ளிக் பாலிசி ரிசர்ச் சென்டர்னு ஒரு அமைப்பு வெளியிட்ட அறிக்கை தான் இந்த எதிர்கருத்தோட மையமா இருக்கு. அவங்களோட முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட கொள்கைகள் தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை பாதிச்சு மக்கள் கிட்ட பிளவுகளை உண்டாக்குதுங்கிறது தான். அவங்க குற்றச்சாட்டுகள் ரொம்ப விரிவானது. ஒரு பக்கம் கலாச்சாரம் சிதைக்கப்படுதுன்னா, இன்னொரு பக்கம் மாநிலத்தோட பொருளாதாரம் சரிஞ்சு கடன் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஊழல், வாரிசரசியல், சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு ஒரு பெரிய லிஸ்டையே முன்வைக்கிறாங்க. அவங்களோட பொருளாதார வாதத்துக்கு ஆதாரமா இந்த அறிக்கை ஒரு ஸ்பெசிஃபிக்கான டேட்டாவை காட்டுது. மாநிலத்தோட ஜிஎஸ்டிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் குறைஞ்சிருக்குன்னு குறிப்பிடுறாங்க. இதுதான் அவங்களோட முக்கிய கவலையா இருக்கு. சரி, இப்போ நம்ம கிட்ட ரெண்டு வெவ்வேறு கதைகள் இருக்கு. ஒன்னு முன்னேற்றம்னு சொல்லுது, இன்னொன்னு சரிவுன்னு சொல்லுது. இப்போ இந்த வாதங்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு உண்மையான பொருளாதார டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? லேட்டஸ்ட் டேட்டா படி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தமிழ்நாட்டோட பொருளாதாரம் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வளர்ந்திருக்கு. இது ஒரு நல்ல வளர்ச்சி தான். ஆனா இத ஒட்டுமொத்த இந்தியாவோட வளர்ச்சியான ஒன்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் கூட ஒப்பிடும்போது தேசிய சராசரியை விட கொஞ்சம் பின்தங்கி இருக்குன்னு தெரியுது.
ஆனா வளர்ச்சி விகிதம் மட்டும்தான் கதையா? தனிநபர் வருமானத்தை பார்த்தா கர்டனேவே மாறுது. தமிழ்நாட்டுல ஒருத்தரோட சராசரி வருமானம் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய். இது இந்திய சராசரியை விட ரொம்ப ரொம்ப அதிகம். வளர்ச்சி விகிதத்துல சின்ன ஏற்ற இறக்கம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு ஒரு வளமான மாநிலமா தான் இருக்குன்னு இது காட்டுது.
இந்த வளம் எங்கிருந்து வருது? தமிழ்நாட்டோட பொருளாதாரம் ஒரு நவீன பொருளாதாரம். சேவைத்துறையும் உற்பத்தி துறையும் தான் இதோட ரெண்டு பெரிய தூண்கள். இந்த ரெண்டு துறைகளும் சேர்ந்து மாநிலத்தோட பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பங்களிப்பை கொடுக்குது. இதனால தான் தமிழ்நாடு இந்தியாவோட முக்கிய தொழில் மையங்கள்ல ஒன்னா இருக்கு.
ஓகே, இப்போ டேட்டா நமக்கு ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுக்குது. ஒரு வலுவான பொருளாதார அடித்தளம் இருக்கு. ஆனா வளர்ச்சி பாதையில சில கேள்விகளும் இருக்கு. இது நம்மள கடைசி மற்றும் மிக முக்கியமான பகுதிக்கு கூட்டிட்டு வருது. தமிழ்நாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? தமிழ்நாட்டோட எதிர்காலம் பத்தின முழு விவாதத்தோட மையப்புள்ளியே இதுதான். ஒரு பக்கம் சமபங்கு, அதாவது சமூக நீதி மூலமா வரலாற்று தவறுகளை சரி செய்யறது. இன்னொரு பக்கம் செயல்திறன், அதாவது பொருளாதார வளர்ச்சி அதிகப்படுத்தி முதலீடுகளை ஈர்க்கிறது. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான பேலன்ஸ கண்டுபிடிக்கிறது தான் இங்க இருக்கிற மிகப்பெரிய சவால். இந்த பேலன்ஸ அடையிறது அவ்வளோ சுலபம் இல்ல. இதுக்கு நிறைய தடைகள் இருக்கு. முதல்ல அறுபத்தொன்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் மாதிரி கொள்கைகளை தொடர நம்பகமான டேட்டா தேவை. நலத்திட்டங்கள் வெறும் மானியமா இல்லாம மக்களோட திறனை வளர்க்குற மாதிரி மாறணும். இது கூடவே இந்த டிஜிட்டல் உலகத்துல வர்ற புதுவிதமான சமூக பிரச்சனைகளையும் சட்ட ரீதியான சவால்களையும் சமாளிக்கணும்.
அப்போ கடைசி கேள்வி இதுதான். தமிழ்நாடு தன்னோட சமூக நீதி மாடலை இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு ஏத்த மாதிரி அப்டேட் பண்ணி சமூக சமத்துவத்தையும் வேகமான பொருளாதார வளர்ச்சியையும் ஒன்னா சாதிச்சு காட்டுமா? இல்ல இந்த ரெண்டு சக்தி வாய்ந்த கொள்கைகளும் மாநிலத்தை ரெண்டு எதிரெதிர் திசையில இழுக்குமா? இதுக்கான பதில்ல தான் தமிழ்நாட்டோட எதிர்காலமே அடங்கியிருக்கு.